அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்களுடைய சேனல் மூலமாக அரசு ஊழியர்களுக்கு பயனுள்ள பல்வேறு தகவல்களை தொடர்ச்சியாக அப்லோட் செய்து வருகின்றோம். அந்த வகையில் அரச ஊழியர்களுக்குரிய ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்டத்தின் மூலமான சம்பள அதிகரிப்பு விவரங்கள், அதிலும் பல்வேறு செஷன்களாக உங்களுக்கு சம்பள தொகைகளுடைய கணிப்பு ஒப்பீடுகளை உங்களுக்கு வழங்கியிருந்தோம். அத்தோடு அரச ஊழியர்களுடைய விடுமுறைகள் சம்பந்தமாக மற்றும் இதர பல்வேறு தகவல்களை நாங்கள் அப்லோட் செய்து வருகின்றோம். அரச ஊழியர்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்திருப்பதன் மூலமாக எங்களுடைய சேனல் தகவல்களை உடனுக்குடன் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய வீடியோ மூலமாக நாங்கள் அரசாங்க முகாமைத்துவ உதவியாளர்கள், அதாவது mn one சம்பள கோட்குரிய அரசாங்க அலுவலர்களுடைய சம்பள அதிகரிப்பானது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் மாத அளவில் எவ்வாறான மாற்றங்களுக்கு உட்படுகிறது என்பதை பார்ப்போம். அதற்காக நாங்கள் இருபத்தேழாயிரத்து நூற்றி நாற்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் ஒன்றை பெறுகின்ற ஒரு முகாமைத்துவ உதவியாளரை உதாரணத்துக்கு எடுத்திருக்கின்றோம். இருபத்தேழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய். இந்த இருபத்தேழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் அடிப்படை சம்பளத்தில் இருக்கின்ற குறித்த அரசாங்க அலுவலருக்கு இதன் மூலமாக நாற்பத்தோராயிரத்தி முன்னூற்றி பதினேழு ரூபாய் சம்பள அதிகரிப்பு அவருடைய அடிப்படை சம்பளத்தில் ஏற்படும் என கூறப்படுகிறது. இதன்படி பதினான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அடிப்படை சம்பளத்தில் அதிகரிப்பு இடம்பெறும். இந்த பதினான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் அடிப்படை சம்பள அதிகரிப்பில் எவ்வாறு அந்த தொகைகள் பங்களிப்பு செய்கின்றது என்பதை பார்ப்போம். அதன் அதை பார்க்கும்போது முதற்கட்டமாக நீங்கள் அடிப்படை, அதாவது கொடுப்பனவாக பெற்று வருகின்ற ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கழிக்கப்பட்டு உங்களுடைய பேசிக்கில் சேர்க்கப்படும். ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கழிக்கப்பட்டு பேசிக்கில் சேர்க்கப்படும். இந்த ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கழிக்கப்படுகின்ற போது மீதம் இருக்கிற தொகை ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய். அந்த ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவில் மேலும் ஐயாயிரம் ரூபாய் கழிக்கப்படும். கழிக்கப்பட்டு அது பேசிக்கில் ஆட் பண்ணப்படும். இது நாங்கள் முன்பு அவதானித்த அதே தகவல்கள் தான். அந்த அடிப்படை சம்பளங்கள் மாத்திரம் வேறுபட்டிருக்கிறது. முகாமைத்துவ உதவியாளர்களுடைய ஒரு ஆரம்ப படிநிலையில் இருக்கின்ற ஊழியருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் சம்பள அதிகரிப்பொன்றும் ஏற்படுகிறது. இந்த தொகையும் அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்படும்.
இந்த ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு ரூபாய் உட்பட ஐயாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, ஏற்கனவே அவர் பெற்று வருகின்ற இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது இவை அனைத்தும் சேர்க்கின்ற போது மொத்த அடிப்படை சம்பளம் நாற்பத்தோராயிரத்தி நாற்பத்தோராயிரத்தி முன்னூற்றி பதினேழு ரூபாய் ஆகும். இந்த நாற்பத்தோராயிரத்தி முன்னூற்றி பதினேழு ரூபாவுடன் தற்போது அரச ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற பதினேழாயிரத்தி எட்நூறு ரூபாய் வாழ்க்கை செலவு, அதாவது கொடுப்பனவு ஒன்று காணப்படுகிறது. அந்த கொடுப்பனவும் இந்த ஊழியர்களுக்கு வழங்கப்படும். அவ்வாறு வழங்குகின்ற போது மொத்த சம்பளம் ஐம்பத்தி ஒன்பதினாயிரத்தி நூற்றி பதினேழு ரூபாய். அதிலிருந்து எட்டு சதவீதம் அடிப்படை சம்பளத்தில் டபிள்யூஎன்ஓபி கழிக்கப்படும். அந்த தொகை மூவாயிரத்தி முன்னூற்றி ஐந்து ரூபாய். மூவாயிரத்தி முன்னூற்றி ஐந்து ரூபாய் கழிக்கப்படும் போது மிகுதி தொகை ஐம்பத்தையாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு ரூபாய். இந்த ஐம்பத்தையாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு ரூபாய் அந்த ஊழியருடைய ஊழியருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளமாக காணப்படும். இந்த முகாமைத்துவ உதவியாளருக்கு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாய் இந்த தொகையானது அதிகரிக்கப்பட்ட தொகையில் முப்பது சதவீதம் ஆக காணப்படும். மிகுதி முப்பத்தி ஐந்து சதவீதங்கள் இரண்டும் தொடர்ந்து வருகின்ற வருடங்கள், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு ரூபாய் வீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுகளுக்கு அவை அதிகரிக்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக ஒரு முகாமைத்துவ உதவியாளருடைய சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக உங்களுக்கு இந்த விளக்கமளிப்பு செய்யப்பட்டது. எங்களுக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் இந்த சம்பள திட்டத்தை தயாரித்திருக்கிறோம். சில சந்தர்ப்பங்களில் சுற்று நிரூபங்களை நாங்கள் அவதானித்து சுற்று நிரூபங்களையும் பார்ப்போம். சில நேரங்களில் அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் அல்லது அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடுகள் மாற்றமடைந்து இதைவிட சம்பள அதிகரிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அல்லது இதைவிட குறைந்த சம்பள அதிகரிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் காணப்படலாம். நாங்கள் சுற்றறிக்கை எதிர்பார்ப்போம். அவளுடன் இந்த மாத இறுதிக்குள் சுற்றறிக்கை வெளியிடப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. அதன் பின்பு நாங்கள் சுற்றறிக்கை வந்தாலும் கூட சில நேரங்களில் வித்தியாசமான சம்பள அதிகரிப்புகள் நடக்கக்கூடும். ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அளவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பள அதிகரிப்பை வைத்து நாங்கள் இறுதி முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும். இதன் அடிப்படையில் நாங்கள் முகாமைத்துவ உதவியாளர்களுடைய சம்பள அதிகரிப்பு சம்பந்தமாக பார்த்தோம். தொடர்ச்சியாக நாங்கள் பல்வேறு ஆக்கப்பூர்வமான பயனுள்ள தகவல்களை எங்களுடைய சேனலில் இடம்பெற செய்ய இருக்கின்றோம். நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அத்தோடு நோட்டிபிகேஷனை ஆன் செய்வதுடன் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வரக்கூடியவாறு பெல் ஐக்கனில் ஆல் என்பதை கொடுத்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றுமொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.